नगेन्द्रहाराय त्रिलोचनाय भस्मारङ्गाय।
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நேற்று வந்து போஸ்டட் வீடியோ இங்கிலீஷில் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அருணாச்சல சிவ என்கிற மந்திரத்தின் மகிமையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இங்கிலீஷில் போட்டிருந்தேன். ஏன்னா திருவண்ணாமலைன்றது ஃபாரின் அட்ராக்ஷன் நிறையா இருக்குது. மேபி ஃப்யூச்சரில் ஃபாரினர்ஸ் கூட பார்த்து பலனடையலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் செஞ்சது. அருணாச்சல சிவ அப்படின்ற ஒரு மந்திரம் வந்து சப்தாட்சரி மந்திரம். ஓகே, அது வந்து அந்த பதிவில் வந்து கிளியர் கட்டாக போட்டிருந்தேன். அ ரு நா ச ல சி ப அப்படின்ற ஏழு அக்ஷரங்கள், ஏழு விதமான வார்த்தைகள் நம்மளுடைய ஏழு சக்கரங்கள் சக்கரங்களை தூண்டக்கூடிய வல்லமை உடையது. இது கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டிருந்தேன். அது முன்னாடி போட்ட அந்த கைலாஷ் இதை பதிவுலாம் இங்கிலீஷில் போடுறதுக்காக நார்த் இந்தியன் பீப்புள் எல்லாருமே பார்க்கலான்றதுக்காக போட்டிருந்தது. அது வந்து ஒவ்வொரு மூலாதாரத்துக்கும் என்னென்ன மந்திரங்கள் சொல்லலாம், இந்த மந்திரங்கள் சொல்வதால எவ்வாறு நம்மளுடைய ஏழு சக்கரங்கள், உடலில் இருக்கும் ஏழு சக்கரங்களும் விழிப்படைகிறது அப்படின்றத பத்தி தான். ஆ அப்படின்றப்ப மூலாதாரமும், ரூ அப்படின்றப்ப சுவாதிஷ்டானம், நா என்கிறப்ப மணிப்பூரகம், ச என்கிறப்ப அநாதகம், ல என்கிறப்ப விசுத்தி, சி என்கிறப்ப அநாதகம் சாரி ஆக்ஞா சக்கரம், ல என்கிறப்ப சகசிராதாரம். அதுக்கு மேல இருக்கிற அந்த கர்ணா, அந்த கர்ணான்றது வந்து மிகவும் ஒரு புனிதமான விஷயமாக கருதப்படுகிறது. அதுதான் வந்து நமக்கு கடவுளோட இருக்கிற சேனலை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதாவது கனெக்டிவிட்டி டு the கார்டுன்னு சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள்ல சொல்லுவாங்க. அந்த சேனலை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடியது அந்த கர்ணா. அந்த அந்த கர்ண சுத்திக்கு ஓம்ன்ற வார்த்தை வரும் நம்மளோட. அதே மாதிரி இந்த ஓம் நம சிவாய பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பஞ்ச கோஷங்கள், அது தனி வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த இந்த அருணாச்சல சிவா இது நான் இங்கிலீஷ்ல போட்டேன், தமிழ்ல நம்ம மக்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவை நான் வந்து தமிழ்லையும் போட்டுறேன். நன்றி, வணக்கம். இது போல பல வித்தியாசமான பதிவுகள் நம்ம சேனல் தொடர்ந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. குறைகள் நிறைகள் இரண்டையுமே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.